கல்வி கேள்வி அறிவுகளில் சிறந்து விளங்கினார். இவரது பதிமூன்றாவது வயதில் லூயாங் என்ற இடத்தில் புத்த மதத்தால் கவரப்பட்டு அம்மதத்தில் இணைந்தார். தன்னுடைய இருபது இருபதாவது வயதில் புத்த மதத்திற்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். இவர் பதினேழு இவர் பதினேழாம் ஆண்டுகளில் இவர் பதினேழாம் ஆண்டுகளில் நாற்பதாயிரம் மைல்கள் கடந்து இந்தியாவிற்குள் வந்தார் என்று கூறப்படுகிறது. இவர் எழுதிய குறிப்புகளால் இந்தியாவினுடைய கலாச்சாரம், பண்பாடு, ஆட்சி முறை, சமயம் போன்றவற்றை அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே இவரை கௌரவப்படுத்தும் வகையில், காட்சிப்படுத்தும் வகையில் இந்த இதனை இவரை சிற்பமாக செதுக்கி வடிவமைக்கப்பட்டுள்ளது. புனித தோமையர். இயேசுவின் பன்னிரு சீடர்களில் ஒருவர் புனித தோமையர் ஆவார். இவர் இயேசுவின் அற்புதங்களையும் புதுமைகளையும் இந்தியாவில் பரப்புவதற்காக வருகை தந்தவர். இவர் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இறைத்தொண்டு செய்தார். இறைத்தொண்டோடு Tamil மக்களுக்கும் தொண்டாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவருடைய கல்லறை சென்னை சாந்தோம் பேராலயத்தில் அமைந்துள்ளது. எனவே இவரை காட்சிப்படுத்தும் வகையில் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முடிவுரை. Tamil பண்பாட்டை உலகிற்கு சிற்பக்கலை வழியாக தெரியப்படுத்துவதன் மூலம் பண்டைய இலக்கிய காட்சிகளை நம் கண்முன் கொண்டு வர முடியும். தமிழக அரசு இத்தகைய செம்மொழி சிற்ப பூங்காவை இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வடிவமைத்து ஒரு முதல் முயற்சியாகும். இதுபோன்று Tamil இலக்கிய வரலாற்றில் எண்ணற்ற இலக்கிய காட்சிகள் Tamil பண்பாட்டை உணர்த்தும் வகையில் இடம்பெற்றுள்ளன. எனவே அவ் இலக்கிய காட்சிகளை சிற்பங்களாக வடிவ வடிவமைத்து காட்சிப்படுத்த வேண்டிய கடமை உள்ளது. மன்னர்கள் ஆட்சி மன்னர் மன்னர்கள் ஆட்சிக்கு பிறகு மக்களாட்சி தலைவனால் படைக்கப்பட்ட பூம்புகார் கலைக்கூடம், வள்ளுவர் கோட்டம், ஐயன் திருவள்ளுவர் சிலை, மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள செம்மொழி சிற்ப பூங்கா இவ்வுலகம் உள்ளவரை தமிழனின் புகழை பாடிக்கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஏதாவது ஐயப்பாடு இருந்தால் நீங்கள் கேள்விகள் தொடுக்கலாம். அவருடைய சிறந்த முயற்சி இது, புதிய முயற்சி. இலக்கியங்களில் வரக்கூடிய சிற்பங்களையும் சிற்ப காட்சிகளையும் ஒரு அதாவது அதுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த முயற்சிகளை மேற்கொண்டு சிற்பங்களை செதுக்கியுள்ளார். இது தொடர்பான கேள்விகள் இருந்தால் இப்பொழுது கேட்கலாம்.
You please elucidate which uh, aspect of that Kulavolai system you have sculpted there?
இங்கே அதாவது ஒரு
Uh, will you also please show the slide?
நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். அதாவது என்னன்னா, அதாவது ஒரு ஒரு காட்சியை வந்து ஒரு கவிஞன்
And, and the slide.
எப்படி வேணாலும் அதை வந்து வர்ணிக்கலாம் என்பது ஒன்று. அடுத்தது, அந்த காட்சியில் சொல்லப்பட்ட செய்திகளை வடிப்பது என்பது ஒரு வகையான பாணி. ஒரு உருவத்தை ஒரு விதமாக வடிக்கலாம், வேறு விதமாகவும் வடிக்கலாம். இங்கு குடவோலை முறை என்பது குழந்தையை விட்டு அந்த ஓலையை எடுக்கின்ற காட்சி இங்க இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கு ஊர் பெரியவர்கள் மற்றும் ஊருடைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் அவர்கள் பின்ன நிற்கின்றார்கள். மேலும் இந்த காட்சியில் ஒரு ஆலமரத்தினுடைய அடியில் இந்த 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 ஊர் சபை நடை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சபையில இந்த குடவோலை தேர்ந்தெடுக்கிற முறை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
வரும். நன்றி நன்றி. இதில் டாக்டர் குணசேகரன் அவர்கள் தன்னுடைய அந்த பொருண்மையை காட்டியிருக்கிறார், சிற்பத்தில் காட்டியிருக்கிறாரு. ஒரு சிற்பம் என்பது ஆயிரம் சொற்களுக்கு சமம் என்று சொல்வார்கள். Picture is worth thousand words என்று சொல்வார்கள். அதனால் இதை பற்றி மீண்டும் எதுவும் ஐயப்பாடு இருக்கின்றதா? முடித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம இரண்டாவது கட்டுரைக்கு செல்வோம். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது டாக்டர் ப ஜம்புலிங்கம் அவர்கள் Tamil பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர் பல சமண சிற்பங்களையும் பௌத்த சிற்பங்களையும் வெளிக்கொணர்ந்து பல ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கியிருக்கின்றார். பல ஆய்வு புத்தகங்களையும் வெளியிட்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் புத்தர் சிலைகள் என்ற தலைப்பில் தன்னுடைய கட்டுரை வழங்கியிருக்கின்றார். அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றேன்.
அவைத் தலைவர் அவர்களுக்கும் இந்த அமர்வில் கட்டுரை வழங்க வழங்க உள்ள வழங்கிய பெருமக்களுக்கும் பேராளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். Tamil பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தட்டச்சராக சேர்ந்த நான் தற்பொழுது கண்காணிப்பாளராக அலுவல் நிலையில் பணியாற்றி வருகிறேன். ஓய்வு நேரத்தில் நான் பௌத்தம் தொடர்பாக ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றுள்ளேன். ஆய்வு தொடர்பாக ஒரு சிறு வார்த்தைகள். பௌத்த ஆய்வை தொடங்கும் பொழுது சோழ நாட்டில் பௌத்தம் என்ற ஒரு தலைப்பில் ஆய்வை தெரிவு செய்தேன். என்னுடைய ஆரம்ப இலக்கு என்னவெனில், இலக்கியம் தத்துவம் என்ற ஒரு பாணியில் முழுக்க முழுக்க முன்னவர்கள் செய்ததை ஆங்காங்கு சேர்த்து அப்படியே ஆய்வேடாக ஒப்படைக்கலாம் என்ற நிலையில் இருந்தேன்.
குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் என்னை நெருப்படுத்தி செய்ததையே செய்வது என்பது வரலாற்றுக்கு பங்களிப்பாக அமையாது என்று கூறி களப்பணி மேற்கொண்டால் பல புதிய தரவுகளை வெளிக்கொணரலாம் என்றும் அது சமுதாயத்துக்கு அதிக பயனளிக்கும் என்றும் கூறி ஊக்கப்படுத்தினார்கள். ஐயாவை இப்பொழுது நினைவு கூர்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் நான் பணியாற்றும் Tamil பல்கலைக்கழகம் எனக்கு இத்தகைய ஒரு வாய்ப்பை நல்கியமைக்கு பல்கலைக்கழகத்தை நினைந்து நினைந்து நன்றி கூறுகிறேன். இப்பொழுது நான் கட்டுரைக்கு வருகிறேன். கட்டுரையின் தலைப்பு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் புத்தர் சிலைகள் என்பதாகும். கட்டுரையின் தலைப்பை பார்த்த அமர்வின் தலைவர் அது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை என்று கேட்டிருந்தார். புத்தர் சிலைகள் தொடர்பாக பௌத்தமும் பௌத்தமும் தமிழும் என்ற ஒரு வரலாற்று நூலினை வரலாற்றறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி நாற்பதுகளில் எழுதியுள்ளார். புத்தர் தொடர்பான வரலாறு, பௌத்த கோயில் விகாரைகள் இருந்த இடங்கள், இவ்வாறாக கல் கல்வெட்டு அடிப்படையில் பல செய்திகளை அருமையாக அந்த நூலில் பதிவு செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதற்கு பிறகு பல அறிஞர்கள் ஆங்காங்கு சில சிலைகளை பற்றிய குறிப்புகளை தந்துள்ளனர். என்னுடைய களப்பணியின் ஆய்வின் போது புதிதாக சில சிலைகளையும் காண முடிந்தது. கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மயிலை சீனி வெங்கடசாமி தொடங்கி பல ஆய்வாளர்கள் தமிழகத்தில் பௌத்தம் தொடர்பான ஆய்வினை மேற்கொண்டு வந்துள்ளனர். இதன் மூலமாக தமிழகத்தில் நாகப்பட்டினம் மற்றும் காவிரி பூம்பட்டினம் உள்ளிட்ட பல இடங்கள் பல்வேறு காலகட்டங்களில் மிகச்சிறந்த பௌத்த மையங்களாக இருந்துள்ளதை அறிய முடிகிறது. சங்ககாலம் முதல் சிறந்த துறைமுகப்பட்டினமாகவும் தலைநகராகவும் விளங்கிய நகரம் தற்பொழுது பூம்புகார் எனப்படும் காவிரி பூம்பட்டினமாகும். பூம்புகாரில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே புத்த விகாரம் இருந்துள்ளது. இன்றும் அதன் எச்சங்களை காண முடிகிறது. பல்லவர் காலத்திலும் சோழர் காலத்திலும் நாகப்பட்டினத்தில் புத்த விகாரங்கள் இருந்துள்ளன. பூம்புகாரில் காணப்படும் அளவு புத்த விகாரத்தின் எச்சங்களை நாகப்பட்டினத்தில் தற்பொழுது காண முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொடங்கி இக்கட்டுரையாளரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஆய்வின் பொழுது ஒருங்கிணைந்த தஞ்சாவூர், ஒருங்கிணைந்த திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களை உள்ளடக்கிய சோழ நாட்டில் அறுபத்தைந்து இடங்களில் புத்தர் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மயிலை சீனி வெங்கடசாமி சோழ நாட்டில் காணப்படும் புத்தர் சிலைகள் என்ற நிலையில் பத்து புத்தர் சிலைகளை கூறுகிறார். அவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெருஞ்சே